வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறோன்னா இந்த சம்மருக்கு கூலாக சில்லுன்னு வாட்டர்மெலன் ஷர்பத் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பழத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடுமான வரை வந்து அந்த சீட்ஸு நான் எடுத்துட்டேன். எடுத்துருங்க கொஞ்சம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். சில் மில்க் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் வந்து ரோஸ் எசன்ஸ் சேர்க்குறேன். சுகர் வந்து கொஞ்சம் குறைவாக சேர்த்துக்கலாம், ஏன்னா ஃப்ரூட்லேயே வந்து சுகர் இருக்கு. வாட்டர்மெலன் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சப்ஜா சீட்ஸ் நம்ம வந்து சில்லுன்னு சர்வ் பண்ணலாம். நீங்கள் வந்து ரெஃப்ரிஜரேட் பண்ணி கூட சர்வ் பண்ணலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து ஆப்பிள் வச்சு ஒரு ஸ்மூதி மாதிரி செஞ்சுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஆப்பிள் வச்சு ஸ்மூதி செஞ்சுக்கலாம். இதை வந்து தோல் வந்து நீங்கள் நீக்கிறதா இருந்தால் நீக்கிடலாம். அதுக்கப்புறமா வந்து என்ன நட்ஸ் வேணுமோ நம்ம சேர்த்துக்கலாம். பாதாம், பிஸ்தா, ட்ரை கிரேப்ஸு எல்லாம் சேர்த்துக்கலாம். டேட்ஸ் எடுத்துக்கோங்க. இதில் வந்து சீஸ் எடுத்துகிட்டு இதை வந்து கொஞ்சம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ வந்து ஈஸியாக அரைப்படும். சுகர் வந்து நான் வந்து குறவாக தான் சேர்க்குறேன். அரைச்ச விழுத கிளாஸில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து இன்னும் கூட திக்காக வந்து அரைச்சிக்கலாம். ஆனால் இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் குடிக்கிறது. ஜெல்லி வேணுன்னா சேர்த்துக்கோங்க. நட்ஸ் சேர்த்துக்கலாம். இதே சூப்பராக இருக்குது. சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ஷர்பத்தும் அதுக்கப்புறம் வந்து ஸ்மூதி மாதிரி சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ஷர்பத்தும் அதுக்கப்புறம் வந்து ஆப்பிள் ஸ்மூதியும் சூப்பராக இருக்குது. பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. இப்போ வந்து என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து ஃப்ரூட் சர்பத் செய்யலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு சில் மில்க் சேர்த்துருங்க. இதில் கொஞ்சம் ரோஸ் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். வாட்டர்மெலன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மாதுளை, கிரேப்ஸு, அதுக்கப்புறமா இதில் வந்து நான் வந்து ஜெல்லி சேர்த்துக்க போகிறேன். ஆரஞ்சு ஜெல்லி. சப்ஜா சீட்ஸ் வேணும்னா சேர்த்துக்கோங்க, நான் இதில் சேர்க்கல. இது வந்து கொஞ்சம் ரோஸ் எசன்ஸ் சேர்த்தேன். கொஞ்சம் வந்து பாதாம் பிசின். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்கள், வாட்டர்மெலன் ஷர்பத், அதுக்கப்புறம் வந்து ஆப்பிள் ஸ்மூதி, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரூட்ஸ்லாம் வச்சு ஒரு ஷர்பத். சூப்பராக இருக்குது பாருங்கள். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த சம்மருக்கு சில்லுன்னு கூலாக இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.